பிறகு ஒரு உணவுப் பொருளில் இந்த இஸ்மை யா வதூத் என்று 1001 தடவை ஓதி ஊதி வழி திருந்தாத சிறுவர்கள் சிறுமியர்களுக்கு கொடுத்தால் அவர்கள் நேர்வழி பெறுவார்கள். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்பட இருவர்களும் ஒருவரை ஒருவர் பிரியாமல் இருக்க யா வதூத் என்று 1000 தடவை ஓதி உணவுப் பொருளில் ஓதி ஊதி கணவனும் மனைவியும் சாப்பிட வேண்டும். இருவருக்கும் இடையே மனத்தாங்கல் ஏற்பட்டிருந்தால் ஒருவர் மற்றவர்களுக்கு கொடுத்து உண்ணச் செய்ய வேண்டும். சுகமும் நலமும் பெற ஒருவன் தொழுகைக்கு பிறகு இந்த யாவதூத் என்ற இஸ்மை 400 தடவை வழக்கமாக ஓதி வந்தால் அவனுக்கு சுகமும் நலமும் குவியத் தொடங்கும். அனைவரும் அவன் மீது அன்பு செலுத்துவார்கள். சுப்ஹானல்லாஹ். பொடுபோக்காக இருப்பவர்கள் இபாதத்தில் இன்பம் பெற யாவதூத் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று வெள்ளை துணியில் எழுதி தாவீஸ் செய்து அணிந்து கொள்ள வேண்டும். இதனை ஜும்மாவுடைய தொழுகை தொழுத பிறகு அங்கேயே அமர்ந்து எழுத வேண்டும். வெண்குஷ்டம் கருங்குஷ்டம் பற்றிய அச்சம் தீருவதற்காக ஐயாமுல் ஃபீல் என்ற 3 நாட்கள் நோன்பு வைத்து நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் இந்த இஸ்மை அதிகமதிகமாக ஓதிக்கொண்டிருக்க வேண்டும். இரணம் பெருக இவ்விதமே தாவீஸ் எழுதி அணிந்து கொண்டால் இரணம் விரிவாகும். மக்களுடைய அன்பை பெற மக்களுடைய அன்பை பெறுவதற்காக இந்த இஸ்மை யா வதூத் என்று அதிகமதிகமாக ஓதி வர வேண்டும். யா மஜீத் சிறப்பாளன் ஜமாலி 57. தொழு நோய் அகலுவதற்காக தொழு நோய் உள்ளவர்கள் பிறை 13, 14, 15 ஆகிய 3 நாட்களும் நோன்பு வைத்து நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் யா மஜீத் ஜல்ல ஜலாலுஹு என்று அதிகமதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர் இறையருளால் அந்த நோய் நீங்க பெறுவார்கள். சொறி, சிரங்கு, வெண்குஷ்டம் உள்ளவர்களும் இவ்வாறு ஓதலாம். பிறருடைய அன்பை பெறுவதற்காக ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு 99 தடவை யா மஜீத் என்று ஓதி வர வேண்டும். பேரும் புகழும் பெறுவதற்காக இந்த இஸ்மை ஒருவன் தினமும் 1000 தடவை ஓதி வந்தால் அவன் மனிதர்களுக்கிடையே பேரும் புகழும் பெற்று விளங்குவான். நீர் கடுப்பு நோய் அகல. சிறுநீர் பெய்யும் பொழுது கடுப்பும் எரிச்சலும் ஏற்பட்டால் மாதத்தின் 13, 14, 15ஆம் பிறைகளில் நோன்பு வைத்து நோன்பு திறந்த பிறகு யா மஜீத் என்று அதிகமாக ஓதி தண்ணீரில் ஊதி அந்த தண்ணீரை அருந்தி வந்தால் அல்லாஹ்வுடைய பேரருளால் நலன் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். வெண்குஷ்டம் அகல. யா மஜீத் என்ற இஸ்மை 3 நாட்கள் நோன்பு வைத்து நோன்பு திறந்த பிறகு இந்த இஸ்மை அதிகமாக ஓதி வர வேண்டும். பிறை 13, 14, 15 ஆகிய நாட்களில் நோன்பு வைக்க வேண்டும். இழந்த மதிப்பை பெறுவதற்காக 99 தடவை யா மஜீத் என்று ஓதி கைகளில் ஊதி உடலில் முழுவதும் தடவிக்கொள்ள வேண்டும். உள்ளம் வெளிச்சம் பெற இரவில் தூங்கும் முன்பு தூக்கம் வரும் வரை நெஞ்சில் கையை வைத்து